ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல் ஹெல்த்தியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Welcome to our channel. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொச்சப்பயிறு, கொண்டக்கடலை, கம்பு, அப்புறம் வந்து பச்சை பயிர் வந்து சேர்த்துருக்கிறேன். இந்த பொருள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த பருப்பு வந்து அதிகமாக பிடிக்குமோ அது நிறையவும், மீதி வந்து ஒரு கம்மியான குவான்டிட்டியாகவும் சேர்த்துக்கலாம். இல்லை எல்லாமே வந்து ஒரு ஈக்குவல் குவான்டிட்டியாகவும் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் வந்து ஊற போட்டேன். இப்போ நைட் ஆகிடுச்சு. ஸோ ஒரு ஒரு நாள் ஃபுல்லும் வந்து ஊறணும். இது வந்து ஊறிட்ட பிறகு நைட்டு ஒரு ஏழு மணி அல்லது எட்டு மணிக்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இது போல் ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த ஊறி இருக்க எல்லா பயிரும் சேர்த்துட்டு தனித்தனியாக வந்து ஒரு காட்டன் துணியில் வந்து கட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரே கிளாத்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பக்கமும் இது போல் வந்து கட்டி விட்டுருக்கேன். உங்களுக்கு வந்து கட்ட முடியலன்னா தனித்தனியாக வந்து ஒரு காட்டன் கிளாத்லேயும் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலு பயிரும் வந்து சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே வந்து ஹெல்த்தியானதுங்க. ரெண்டாவது இதை வந்து நம்ம வந்து முளைக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு பயன்படுத்தும் போது அதோட சத்துக்கள் வந்து ரொம்ப நிறைய வந்து நமக்கு கிடைக்கும்னே சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கருப்பு மூக்கடலை வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெள்ளை மூக்கடலையும் எடுத்துக்கலாம். மூக்கடலை வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது வெள்ளை பயிரை விட இது போல் கருப்பு மூக்கடலை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. ஸ்கூல் விட்டுட்டு குழந்தைங்க வந்து ரொம்ப பசியோடு வருவாங்க. அப்போது வந்து நம்ம கடையில் விற்கிற ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்காம இது போல் வந்து பயிறு வகைகள் வந்து நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து ஹெல்த்திங்க. ரெண்டாவது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்கு ரெண்டு டைம் அல்லது மூணு டைம் வந்து நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது இந்த முழு பலன் வந்து அந்த சத்து வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு. இது வந்து நீங்கள் தண்ணியிலே ஊற வைக்கும்போது சட்டுன்னு வந்து தானாகவே முளைச்சி வந்துடும். இது வந்து இப்படி துணியில் வந்து கட்டும் போதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். நல்லா வந்து ஊறி இருக்குது பாருங்கள். அந்த மேலே இருக்க தோலெல்லாம் நல்லா வந்து அந்த வீரல் விட்டு இருக்கும். அப்படி வந்து இருக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பயிர் நல்லா ஊறி வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நாலு பருப்பு ஐட்டமும் நம்ம வந்து தனித்தனியாக இது போல் கட்டி விட்டுட்டோம். இது வந்து ஓவர் நைட் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா மறுநாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது நல்லா வந்து முளைச்சி வந்திருக்கும். இது போல் ஒரு பெருசாக வந்து ஒரு பாத்திரம் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி ஒரு தட்டு வச்சு மூடி விட்டுடுங்க. இப்போ வந்து நான் மறுநாள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். காலையில் ஆயிடுச்சுங்க. நம்ம நான் நைட்டு கட்டியிருந்த அந்த பயிரெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. சூப்பராக வந்து முளைச்சி வந்திருக்கு. பயிர் நல்லா பெருசு பெருசாக முளைச்சி வரணும் அப்படின்னா அந்த பருப்பு எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து ஊற வைக்கணும். ரெண்டாவது நிறைய நேரம் ஊறணும். காலையில் ஊற போட்டோம் அப்படின்னா சாயந்தரம் தான் இது போல் நம்ம வந்து துணியில் கட்டும் போது சூப்பராக வந்துட்டு முளைச்சி வரும். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிர் மட்டும் நான் தனியாக எடுத்துக்கிறேன். எதுக்காக அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கரில் வந்து வேக போகிறது இல்லைங்க, தனியாக தான் வந்து பண்ண போகிறோம். அதனால் இந்த பருப்பு வந்து சீக்கிரம் வெந்துடும் இல்லையா, அதனால் அது மட்டும் தனியாக வந்து வேக வைக்கணும். அதை வந்து எப்படி வந்து சேர்க்கணுன்றத வீடியோக்கு இடையில வந்துட்டு சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு பருப்பும் வந்து எப்படி வந்து ஊறி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து முளைச்சி வந்திருக்குங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை பயிரை தவிர்த்து மீதி மூணு பருப்பையும் வந்து, அதாவது மூணு பயிறு வகையும் வந்து நான் ஒன்றா சேர்த்துக்கிறேன். கம்பு, அப்புறம் மொச்சை, அப்புறம் கொண்டக்கடலை, இது மூணுத்தையும் ஒன்றா சேர்க்குறேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து டைம் எடுக்கும் இல்லையா, அதனால் மூணு பருப்பையும் ஒன்றா வந்து சேர்த்துட்டு அதுக்கு பிறகு தனியாக வந்து பச்சை பயிறு வந்து சேர்க்க போகிறேன் நான். இதோட பச்சை பயிறு வந்து சேர்த்து நம்ம வேக வைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு வந்து கொஞ்சம் குழைவாக இருக்கும், மீதி பருப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதுவும் வந்து நல்லாவே முளைச்சி வந்திருக்குது. இது மூணுத்தையும் வந்து நான் ஒன்றா வந்து கலந்து எடுத்துக்கிறேன். இந்த எல்லா பருப்பும் சேர்த்து நம்ம சுண்டல் பண்ணும்போது ஒரு நாலு பேர் அல்லது அஞ்சு பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம். நீங்கள் வந்து உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தகுந்தாற் போல் அளவுகள் வந்து கூடவோ குறையவோ வந்து சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இப்போ வந்து எப்படி வந்து இதை குக் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காரத்துக்கு தகுந்தாற் போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் விட காஞ்ச மிளகாய் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் வந்து குழந்தைங்க தான் சாப்பிட போகிறாங்கன்றதால் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்தாற் போல் வந்து மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு பிறகு அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு நம்ம அடுப்பு மேலே வந்து ஊற்றிட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு அது நல்லா கொதி வர வரைக்கும் ஓப்பன்லேயே வந்து வச்சுக்கோங்க அந்த பாத்திரம். அதுக்கு பிறகு நல்லா கொதி வந்த பிறகு நம்ம வந்து மூடி வச்சுட்டு குக் பண்ண போகிறோம். இந்த பச்சை பயிர் வந்து இப்போ போட வேண்டாம், இது வந்து அப்புறமா தான் போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொதி வர ஸ்டேஜ். இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுருங்க. இது வந்து ஒரு ஆஃப் குக் வந்து குக் ஆகிட்ட பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பச்சை பயிறு, அதை வந்து சேர்த்துட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சோம் அப்படின்னா நாலு பருப்புமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா குக் ஆகி இருக்கும். இதனால தான் வந்து பச்சை பயிறு வந்து தனியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னேன். நாலு பருப்பையும் ஒன்றா சேர்த்து நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா பச்சை பயிறு வந்து சீக்கிரம் வெந்துடும், மீதி பருப்பு வந்து வேகாது. அதனால் எல்லா பயிரும் வந்து பாதி அளவு குக்கான பிறகு பச்சை பயிறு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆகிடுச்சு. இதுக்கு பிறகு வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மறுபடியும் வந்து மூடி போட்டுருங்க. ஆரம்பத்துலேயே வந்து நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா சீக்கிரம் கொஞ்சம் குக் ஆகிறதுக்கு டைம் ஆகும். அதனால் ஒரு பாதி வேக்காடு வெந்த பிறகு நம்ம வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறிட்டு நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து நம்மளுடைய முளைக்கட்டிய சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். ஸோ கட்டாயம் உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே இந்த ரெசிபி வந்து செய்து சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே வந்து உடம்புக்கு நல்லது. வாங்க அடுத்த டிப் என்னதுன்னு பார்ப்போம். நம்ம வந்துட்டு வாஷிங் மிஷினில் துணி துவைச்சி காய வச்சு எடுத்து வைக்கும் போது சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது போல் வந்து அந்த நூலோட டஸ்ட் பார்ட்டிக்கல் வந்து படிஞ்சிருக்கும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த துணியோட பளபளப்பு தன்மையே குறைஞ்சி போயிடும். இந்த பளபளப்பாக இருக்கிற மாதிரி நம்ம இந்த துணியை மாற்றுறதுக்கு உண்டான டிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். இது போல் வந்து அந்த நூலோட பகுதி வந்து அந்த துணியில் வந்து ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸு வந்து எவ்வளோ தான் வந்து க்ளீனாக இருந்தாலுமே பார்க்குறதுக்கு பளபளப்பாக இருக்கவே இருக்காது, ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, இது போல் பெருசாக இருக்கக்கூடிய செல்லோ டேப் வந்து எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து சின்னதாக இருக்க செல்லோ டேப்பும் பயன்படுத்திக்கலாம். பட் சின்ன சின்னதாக இருக்கிறத விட இது போல் பெருசாக இருக்கிற டேப் வந்து நம்ம பயன்படுத்தி ப பண்ணும்போது அந்த டஸ்ட்டு வந்து சீக்கிரம் வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து அந்த டேப்பை வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இது போல் அந்த நூலோட பார்ட்டிக்கல் இருக்கு இல்லையா, அது மேலே வச்சு வச்சு எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட்டு ஃபுல்லும் வந்து ரிமூவ் ஆகிட்டு நம்மளோட துணி வந்து நல்லா பளபளன்னு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா அந்த நூலோட இழையெல்லாம் இருக்கிறதால துணி வந்து என்னதான் அழுக்கு வந்து ஃபுல்லாக போயிருந்தாலும் பார்க்குறதுக்கு வந்து மங்கலாக இருக்கும். அதுக்கு வந்து இந்த செல்லோ டேப் வந்து இப்படி பயன்படுத்தலாம். அப்படி இல்லையா நம்ம வந்து துணியை வந்து உள்பக்கமாக திருப்பிட்டு, அதாவது மேல் பகுதி வந்து உள்ளே வர மாதிரியும் உள்பகுதி வந்து மேலே வர மாதிரியும் திருப்பிட்டு நம்ம மிஷினில் போட்டாலும் அந்த டஸ்ட்டு வந்து உள்ளே வந்து ஒட்டிக்கிட்டாலும் நம்ம வந்து துணி வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு பளபளப்பாக இருக்கும். அதுக்கு பிறகு உள்ளே வந்து இது போல் நம்ம வந்து டேப்பு பயன்படுத்தி அந்த டஸ்ட்டெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட துணி வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இது போல் பேண்ட்டு, அப்புறம் தடிசாக இருக்கக்கூடிய கிளாத்து, அப்புறம் வந்து காட்டன், அதாவது உள் உள்ளனில் வரும் பார்த்திங்களா ஸ்வெட்டர், அதிலெல்லாம் கூட நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிங்கில் இருக்கக்கூடிய அடைப்பை நீக்கிறதுக்கு என்ன டிப் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா காஸ்டிக் சோடா. இந்த சோடா வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையில் வந்து கிடைக்கிது. அப்படி இல்லைன்னா பெனாயிலெல்லாம் வைப்பாங்க இல்லையா, அந்த கடைகள்லையும் வந்து கிடைக்கும். இது வந்து பத்து ரூபா பாக்கெட்லேயும் கிடைக்குது. பட் பத்து ரூபா பாக்கெட்டை விட இது போல் கால் கிலோ அரை கிலோ பேக்கெட் வந்து நல்லா வந்து பவர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து கொஞ்சமாக வந்து சிங்கில் வந்து சேர்த்துக்கோங்க. இது பயன்படுத்தும் போது கையில் படாமல் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா தேவைப்பட்ட க்ளவுஸ் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா கையில் பட்டுச்சுன்னா அரிப்பு வந்து ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பேஷன் அல்லது சிங்கில் வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் சூடாக வந்து தண்ணி வந்து ஊற்றி விட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து பைப்பில் எந்த விதமான அடைப்பு இருந்தாலும் அது வந்து வெளிப்பக்கமாக வந்து கர அந்த அழுக்கை வந்து கரைச்சி வெளியே தள்ளிடும். இது வந்து சேர்க்கறதால சுடு தண்ணி வந்து சேர்க்கறதால அந்த உள்ளே வந்து ஹோஸ் எல்லாம் எதுவும் டேமேஜ் ஆகாதுங்க. ஏன்னா சுடு தண்ணி சேர்க்கறதால பைப் வந்து மெல்ட் ஆகுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எதுவுமே ஆகாது. நம்ம வந்து ரொம்ப சூடெல்லாம் சேர்க்க போகிறதில்ல, சும்மா கை பொறுக்கிற அளவுக்கு ஒன் சூடு வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறோம். அதனால் எந்த பிரச்சனையும் வராது. அடுத்து வந்து பாத்ரூமில் அப்புறம் வந்து வாஷ் பேஷன் எந்த இடத்துல உங்களுக்கு அடைப்பு இருந்தாலும் இந்த காஸ்டிக் சோடா வந்து பயன்படுத்தி நம்ம இது போல் சுடு தண்ணி ஊற்றும் போது அதில் ஒரு உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு ஃபுல்லும் வந்து வெளியே வந்து ரிமூவ் ஆகிட்டு வந்துருங்க. ஸோ இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.